இதை பற்றிய விவரங்களை எங்களுக்கு தாருங்க. சரிதானே? பாருங்க, ஒரு பழைய காலத்து கிணறு உண்டு. என்ன அப்படியப்பா, இதில் இருந்தான் இப்போ நான் கொஞ்சம் நேரமாக ராணியோட காய்ச்சி கொண்டு வந்தேன், ரொமான்டிக் செய்து கொண்டு. இதுதான் அந்த இடம். எங்கள்கிட்ட வாழ்க்கையில் மறக்க முடியாத சம்பவங்கள் நடந்த இடம் ஆரிய குளம். ஆரி வணக்கம் அன்பான உறவுகளே, நீங்கள் எல்லோரும் இங்கே சுகமாக இருக்கிறீர்கள் என்ற இதயத்தில் நான் அங்கே சுகமாக இருப்பேன் என்று நினைக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறது வந்து ஒரு இங்கே ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு இடம் யாழ்ப்பாணத்தில். என்னன்னு சொன்னால் பாருங்க பாப்போம். என்னன்னு சொன்னால் பாருங்க, கடலும் கடல் இல்லை குளம். என்ன அன்னப்பறவைகள் தான் நீந்துற அண்ணன் தான் அன்னமா வார்த்தை தெரியல, அன்னம் வார்த்தை இல்லை, அண்ணன் தான் செதுக்கி வச்ச சிலியல் மாதிரி இருக்குது. நான் நினச்சேன் சிலியல் என்று தான் நினச்சேன். வெயில் சுட்டரிக்குது. அப்போ இதில் வந்து முக்கியமாக கன விசேஷங்கள், அந்த டூரிஸ்ட்டை கவர்ற வகையில் நிறைய வேலைகள் செய்து வச்சிருந்தவர் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முதல். நான் அதை நம்பி வந்து ஏமாந்து போனேன். பார்த்தாலும் இங்கே ஒன்றையும் காணையில், வள்ளத்தையும் காணையில், ஒன்றையும் காணையில் போட் சவாரி செய்யலாம்னு வந்தேன்னா அதுவும் முடியலை. பாருங்கள், இதுதான் அந்த இடம் ஆரிய குளம். ஆரிய குளம் என்றால் ஒவ்வொரு இடத்துக்கும் அந்த நேரத்தில் எங்கள்ட முன்னோர்கள் பெயர் வைக்க அர்த்தம் தெரியாமல் வச்சிருக்க மாட்டேனே. அந்த அர்த்தம் எனக்கு தெரியலை. ஆரிய குளம் என்றால் ஆரியர்கள் வாழ்ந்து வெட்டின குளமோ ஆ அதுவும் தெரியலை எனக்கு சரியா. இப்போ நான் ஆரியர் திராவிடர் ரெண்டு பிரித்து பேச விரும்பல, அப்படி ஒன்றும் தெரியலை. நீங்கள் ஒருக்கா உங்களோட கருத்து பட்டியலை இதை பற்றி சொல்லுங்க. சரியா? ஆரிய குளம் என்றால் என்னென்று வந்தது, எப்படி பேர் வந்ததுன்னு சொல்லி. நாங்கள் இப்போ இந்த சங்கிலியன் தோப்பு, சங்கிலியன் எங்கண்ட எங்கண்ட தமிழ் மன்னன் யாழ்ப்பாணத்தை ஆண்ட எங்கண்ட சங்கிலி மகாராஜா என்ற அரண்மனைக்கு போவோம். விசேட அழைப்புகள் வந்திருக்கிறது, போய் பார்ப்போம் அங்கே என்ன நடக்கிறதுன்னு சொல்லி. பாருங்க போவோம்.
இதுலேயும் ஒரு புத்த விகாரை இருக்குது. அதில் கதவுகள் பூட்டப்பட்டிருக்கிறபடியால் நாங்கள் உள்ளுக்கு போக முடியலை. அந்த விகாரைன்ற பேரையும் சொல்லுங்க எங்களுக்கு நல்ல வடிவா. இது ஆரியகுளம் அந்த குளத்துக்கு முன்னாலே. எங்கள்கிட்ட வாழ்க்கையில் மறக்க முடியாத சம்பவங்கள் நடந்த இடம் தமிழர் வாழ்க்கையில் நல்லூர். நல்லூர் பிரதேசத்தில் யாழ்ப்பாணத்தின் கடைசி மன்னன் சங்கிலியன். சங்கிலியன் என்று நாங்கள் ஒருமைப்படுத்தி சொல்ல முடியாது. சங்கிலியர் ஆண்ட இடம் இது. இந்த ஆண்ட இடம் இது அவருடைய அரண்மனை என்று சொல்லுகிறேன். நான் கேள்விப்பட்ட அளவில் அதுதான் நான் கேள்விப்பட்டது. வேறங்க அதுக்குள்ளே இருக்கா போய் பார்ப்போம் உள்ளுக்கு. எனக்கு ஒரு சின்ன சந்தேகமாக இருக்குது. ஒரு பிழையான தகவலை உங்களுக்கு சொல்கிறேன்னு என்று சொல்லியும் ஒரு சந்தேகம் இருக்குது. ஏனென்று சொன்னால் எங்களால் மறக்க மட மறக்கப்பட முடியாத எங்கண்ட முன்னோர், எங்கண்ட ராஜா, எங்கண்ட வீரம் பேசும் அந்த அந்த தேசத்தின் அந்த ராஜாவை ஒரு அடையாளம் கூட படுத்தையில். இங்கே ஒரு போர்ட் போட்டிருக்கலாம் என்ன? சரி, அல்லாட்டி வேறு எங்கேயாலும் இடங்களில் மாற்றி வச்சு போர்ட் போட்டிருக்குன்னு தெரியல. வேறுங்க என்ன உள்ளுக்கு போய் பார்ப்போம். இந்த சங்கிலி மகாராஜான்ற மந்திரி மனை இது. அதுக்கு நான் என்னுடைய காலை எடுத்து வைக்கிறேன். என்ற மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத உணர்வு ஒன்று இருக்குதுன்னு. எங்களோட தமிழ் மன்னன் தமிழ் ராஜா இருந்திருக்கிறார். அந்த இடத்துக்கு நானும் விஜயம் செய்கிறேன் சொல்லி அது உண்மையாகவே அவருடைய அரண்மனையை நோக்கி போகக்கூடிய ஒரு உணர்வு இருக்குது. அப்பா பாருங்க. அப்போ ஆ ஓகே, இந்த மந்திர ஆலோசனை மண்டபத்தில் கால் வச்சிருக்கிறேன் பாருங்க. இதில் ஒரு அமர்ந்து கொள்றதுக்கு ஒரு அழகான பீடம் ஒன்று இருக்குது. ஆனால் இங்கே பாருங்க, இங்கே விடத்துறை கொண்டு வா. இதில் ஒரு மசுக்குட்டி ஒன்றா பாருங்க, ஒரு அரியாசனம் போல. அவர்கள் இது அரியாசனம் அல்ல, வெளியில் வந்து ஆறுதலாக அமைதியாக இருக்க ஆறுதல் ஆறுதல் எடுக்கிற இடம் என்று நினைக்கிறேன். அப்படிதானே? அந்த மாமன் என்ற மந்திர ஆலோசனை சபைக்கு வந்திருக்கிறோமா? எப்படி இருக்கு பார்த்தீங்களே. ஏன் இதை கலைச்சு கலைஞ்சு போய்விட்டார்கள். ஏன் இதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளையில்? இவ்வளோ தமிழ் பேசுகிற மக்கள் இருக்கிற இடத்துல, தமிழ் ஆட்சி செய்கிற இடத்துல, தமிழ் ஆட்சி செய்கிறன்னு சொல்லி தமிழர்களை ஆட்சி செய்கிற இடத்துல, தமிழ் அரசியல்வாதிகள் இருக்கிற இடத்துல இந்த இடத்தை ஏன் கவனத்தில் எடுக்க இல்லைன்றது என்று ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. நீங்களும் தெரிஞ்சிருந்தால் கருத்து பட்டியல போடுங்க, ஏன் இவியல் எடுக்க இல்லைன்னு சொல்லி. நிச்சயமாக இதில் எடுக்க விடணும். பாருங்கள், இதில் வந்து நல்ல உயர்ந்து இதில் இந்த எழுத்துக்களில் தங்களுடைய கைவண்ணங்களை காட்டியிருக்கிறேன். நார்மலாக இதில் வந்து இந்த அப்படியப்பா இதுகளையும் ஐயடி ஆ இங்கே உள்ளுக்கு வந்து பாருங்க, என்ன மரங்கள், அரசு எல்லாம் இப்போ முளைச்சிருக்கணும். இதுக்குள்ளே ஒரு இந்த கிட்டப்படியம்மா குப்பைகள் எல்லாம் கொட்டி இருக்குது. என்னன்னு தெரியல. ஒரு கேணியாக இருக்கலாம் அல்லது கிணறாக இருக்கலாம். யாரும் தெரிஞ்சவர்கள் எங்கண்ட எங்களுக்கு கொஞ்சம் விளக்கம் தாருங்க. நானும் விளங்கிக் கொள்வேன், மற்றது பார்க்குற மக்களும் விளங்கிக் கொள்வேன். இதுலேருந்து இறங்க வேணும். நான் படியிலே எப்படி இறங்க போகிறேன் பாருங்க. இப்படியே இந்த அழகை பாருங்க. இங்கே இந்த ஜன்னல் அழகுகள் எல்லாம் அழகான ஓவல் ஷேப்பில் நல்லா அழகாக செய்து வச்சுருக்கேன். இது இப்படியே மேலே இந்த புது கட்டடமாக இருக்க என்ன மாதிரி மினுங்கி வசதியாக இருந்திருக்கும்னு அழகாக இருந்திருக்கும். காலத்தில் ராஜா நின்று இப்படி இருந்து இப்படி பார்த்து கொண்டிருப்பார். நான் நினைக்கிறேன் மந்திராலோசனை சபையில் காதலுக்கு இடம் இருக்கு என்னவோ தெரியாது. ராணி வந்து இஞ்சால நிற்ப நினைக்கிறேன் இந்த மு முத்தத்தில் அவ பார்த்து ரசித்து கொண்டு இருந்திருப்பார். அப்படியான ஒரு அமைப்பில் தான் நான் இந்த காணொலியை எடுக்கிறேன். அது என்னதான் வீரங்கள் சரித்திரங்கள் இதில் எல்லாம் இருந்தாலும் காதல் இயற்கையானது, நோமலானது. என்ன அது இல்லாமல் இருக்கும்னு இருந்திருக்கும்னு சொல்ல முடியாது. அப்படியான ஒரு கற்பனையில் தான் நான் இன்றைக்கு இந்த இதில் இருந்து இந்த இதை எடுக்கிறேன். என்ன நான் படங்களும் எடுக்க போகிறேன். சரி, மற்ற இடங்களும் இது என்ன வேணும், நாங்கள் காதல் வயப்பட்டால் மற்ற விஷயங்களை சொல்ல முடியாது. மற்ற இடங்களுக்கு போவோம். வெளிப்புறத்தில் இருந்து வந்த முள்ளுக்கு அப்போ மகாராஜா என்ன செய்தாருன்னா ராணியோட கதைச்சு போட்டு அந்த ரொமான்டிக் விட்டுட்டு இப்போ உள்ளுக்கு வாரார். உள்ளுக்கு வந்தால் பாருங்க, இதுக்குள்ளே ஒரு ஒரு சின்ன அறை அண்டு இருக்குது. சில நேரங்களில் ஆஃபீஸ் அறையாக இருந்திருக்கலாம். இதில் ஒரு பீடம் இருக்குது. இதில் பாருங்க, எல்லாம் கரையான் கரையான் புத்து கட்டி சில நேரங்களில் பாம்புகள்லாம் இதுக்குள்ள குடி இருக்குதோ தெரியல. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா என்றால் பாம்பு கரையான் புத்து.
பாருங்க, இந்த பாம்பு புத்துக்களை என்ன எல்லாம் பாழடைஞ்சு போய்க்கிருக்குது. அது மாத்திரமில்லாமல் கரையான் கட்டி பாம்பு புத்துகள் என்ன சரியோ. இதெல்லாம் எங்கள்ட ராஜாவுக்கு செய்கிற அவமானங்கள், எங்கள்ட தமிழுக்கு செய்கிற அவமானங்கள்னு தான் சொல்ல வேணும் நாங்கள். என்ன பாருங்க, அங்கால என்ன இருக்குன்னு போய் பார்ப்பேன். எப்படியோ கிணறு பாருங்க, ஒரு பழைய காலத்து கிணறு உண்டு. என்ன தெரியுதோ ஆலம்பரே. இந்த கிணறு அந்த காலத்தில் அவைகள் கட்டி இருந்திருக்கலாம். ராஜாக்களுடைய தங்களுடைய ராஜதானிகள் என்ற தேவைகளுக்காக வேண்டி கட்டியிருக்கலாம். வைக்கிற மாதிரி இதில் ஒரு பீடம், அழகான பீடம். இப்போ நான் இந்த காணொலியை முக்கியமாக எடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், சங்கிலி மகாராஜாவினுடைய ராஜதானியை உங்களுக்கு பகிரங்கப்படுத்துறதுக்கோ அல்லது அந்த வெளிப்படுத்தி காட்டுறதுக்கு மட்டுமில்லை, இங்கே இப்படியான அவல நிலையிலே இந்த மண்டபம் இருக்குதுன்றதை தான், இந்த ராஜதானி அவல நிலைமையிலே இருக்கிறன்றதை தான் நான் முக்கியமான இது யாரும் கவனத்தில் எடுத்துக்கொண்டு அரசு அதிகாரிகள்கிட்ட சொல்லுங்கோ, ராஜாங்கத்திட்ட சொல்லுங்கோ. இப்போ வந்திருக்கிறார் ஒரு புதிய ஜனாதிபதி, அவர் ஏதோ நிறைய செய்கிறார். அவன் யாழ்ப்பாணத்துக்கு வந்து அடிக்கடி வந்து போகிறேன், அவையருடைய எம்பிமார்கள் இங்கே இருக்கிறேன், அவைகள்கிட்டையும் சொல்லுங்கோ. அவைகள் இதுக்கு இது எடுத்து எங்களுடைய தமிழனுடைய வீரத்தையும் எங்களுடைய சரித்திரத்தையும் ஒருக்கா வெளிப்படுத்தி காட்டுவேன், நல்ல வடிவாக அழகுபடுத்தி காட்டுவேன். என்று சொன்னால் இதில் இருந்தான் இப்போ நான் கொஞ்சம் நேரமாக ராணியோட காய்ச்சி கொண்டு வந்தேன், ரொமான்டிக் செய்து கொண்டு. இதுதான் அந்த இடம். சரி பாருங்க, இதுலேயும் ஒரு பீடம் உண்டு, நல்ல வடிவாக வடிவமைக்கப்பட்டு இதில் ஒரு சின்ன பீடம் இருந்திருக்கு. என்னன்னு சொல்லி தெரியல, தெரிஞ்சவ சொல்லுவோம். இந்த மரக்கால்கள் எல்லாம் மரங்கள் எல்லாம் உக்கி போயிருக்குது. இதற்காக புனருத்தாரணம் செய்ய வேண்டியது எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளுடைய கடமையும் அரசாங்கத்தினுடைய கடமையும் கூட. தயவு செய்து இது ஒரு முக்கியமான விஷயம். நான் உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறது, இந்த சரித்திரம் தெரிந்த ஆசிரியர்கள், சரித்திரம் படித்த மாணவர்கள், மற்றும்படி இதுன்ற வரலாறு அறிந்தவர்கள் இதை பற்றிய விவரங்களை எங்களுக்கு தாருங்க. சரிதானே? எல்லாம் சுற்றி பார்த்தோம், மேலே எல்லாம் ஏறி பார்த்தோம், ஏன்னு பார்த்தோம். எங்களுக்கு தேவை ஒன்றுமல்ல, எங்களுக்கு இதை பற்றிய விவரணங்கள் சரியாக தெரிஞ்சிருக்க வேணும் தமிழர்களாகிய எங்களுக்கு. அதே நேரத்தில் இது திருத்தி அமைக்கப்பட்டு ஒரு எங்களுடைய சரித்திர பிரசித்தி பெற்ற இடமாக, எங்களுடைய மாமன்னனின் வரலாறை கூ கூறக்கூடிய இடமாக அமைச்சு தர வேணும் இந்த அரசு. அதுதான் என்னுடைய கேள்வி.
ஒரு பாதையால் நுழைஞ்சாங்க, மற்ற பாதையால் நுழையிறான். ஒரு கல்வெட்டு கூட இல்லை. இங்கே வேறுங்க, இதில் கல்வெட்டுகள் இருக்குது. ஆனால் அதில் வந்து சிவக்கொழுந்தம்மா, தேகாந்தம், சிண்டாச்சி பிள்ளை இது ஒன்று போட்டிருக்கு. இந்த மகாராஜான்ற பேரை போடலையே. அப்போ நான் நினைக்கிறேன், இந்த இவேன்ற இதில் மகாராஜா வாடகைக்கு இருந்தவரோ. சரி, இந்த ராஜதானியில் இருந்து எனக்கு என்னால் சொல்லக்கூடிய தகவல்களை மாத்திரம் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு மீதிகளை கேள்விகளாக உங்கள் மேல் போட்டுக்கொண்டு வெளியே வந்துட்டேன். இங்கே பாருங்க, இங்கேயும் ஒரு ஒரு சுற்றுலா மையம் என்று சொல்லி சங்கிலியன் தோப்பின் மாளிகை முகப்பு, சங்கிலியன் தோப்பா, சரியோ, மாளிகை மாவட்டம். அது இருக்கா போய் பார்ப்போம். அதே எங்களுக்கு சொன்னவர் இங்கே இவர் தான், இவர் தான். இவர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? எங்களுக்கு மிகவும் வேண்டப்பட்ட ஒரு ஆள், எனக்கு வேண்டப்பட்ட ஒரு ஆள் ஒருத்தர் பிரான்ஸில் இருக்கிறார். என்னுடைய நெருங்கிய நண்பர் அமுதர் என்று சொல்லி என்னுடைய காணொளிகள் எல்லாம் அவர் தான் எடுக்கிறது. அது மாத்திரமில்லை, இந்த காணொளிகளையும் வருவார். அவற்றை தம்பி இவர், சொந்த தம்பி. சரி, இவரை நாங்கள் இங்கே ஒரு இதில் சந்திக்க வேண்டி வந்தபடியே அவர் மேலும் சில தகவல்களை தந்தார். இது என்னன்னு சொல்லுங்கள், இதை பற்றி சொல்லுங்கள். இது என்ன? இது
இது அரண்மனை இந்த ஆரம்ப வாசல். இது இந்த பின்புறம் இந்த அரண்மனையெல்லாம் காலப்போக்கில் அழிந்து விட்டது அழிந்து விட்டது.
அழிஞ்சு விட்டது. அது என்ன இருக்குது அதில்? இப்போ
அதில் வந்து சனம் வந்து அத்துமுறை குடியேறி எல்லாம் அந்த காணிகளை அரச காணி என்று கைப்பற்றி இருக்கணும்.
கைப்பற்றி இருக்கிறேன் என்ன? அப்போ நாங்கள் இதுவரையும் போகலாம் உள்ளுக்கு.
இல்லை, இந்த இவ்வளோ தான் இதை பார்த்துட்டு இதுக்கு பின்னால் இதுக்கு பின்னால் உழுக்கிறாங்களா, இதுக்கு பின்பாக தான் அந்த ஜமுனா ஏரியான்னு சொல்லி சங்கிலி மன்னனுடைய குதிரைகள் குளிப்பாட்டுற இடம் அது.
இந்த இவ்வளவு தான். அப்போ அதில் இறங்கலாமே. அது அங்கால இருக்குது.
அது அந்த அதில் திரும்பி போச்சு.
சரி, அதையும் பார்ப்போம். இருக்கா பாருங்க, அங்கே உள்ளுக்கு போய் பார்த்து கொண்டு வரோம். அதாவது வந்து சங்கிலியன் தோரண வாசல், இம்மரபுரிமை சின்னம் யாழ்ப்பாண மரபுரிமை மையத்தின் உபதலைவரும் சத்திர சிகிச்சை பேராசிரியருமான சுப்பிரமணியம் ரவிராஜ் அவர்களின் நிதி பங்களிப்புடன் யாழ்ப்பாண மரபுரிமை மையமும் தொல்லியல் திணைக்களமும் இணைந்து புனர் நிர்மாணம் செய்யப்பட்டு ஆனி மாதம் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மக்களின் பார்வைக்கு திறந்து வைக்கப்பட்டது.
இல்லை, இதே மூணு மொழியிலே
மூன்று மொழியிலையும் இருக்கு. என்ன இங்கே பாருங்க, சிங்களத்தில் எழுதியிருக்கு, இங்கிலீஷில் எழுதியிருக்கு. உள்ளுக்கு போய் பார்ப்போம் நாங்கள் என்ன இருக்குன்னு சொல்லி. பாருங்க பார்ப்போம். இது ஒரு திட்ட வரைவு இங்கே ஆ அழிஞ்சு அழிஞ்சு போச்சு. இதெல்லாம் ஆரம்ப கால இதோ இரண்டாம் கட்ட புனரமைப்புக்கான திட்ட வரைவு. இதிலெல்லாம் புதுசாக புனரமைக்க போகணும். இப்போ இதில் வந்து பாருங்க, நல்லூர் இராசதானி, நல்லூர் கிங்டம், நல்லூர் இந்த ராசதானியை அவைகள் தான் நாங்கள் கேட்ட விஷயத்தை அவைகள் செய்ய போகணும்னு சொல்லியிருக்கிறேன். அதுக்கான திட்ட வரைபாடுகள் தான் இது. இப்போ பார்ப்போம், இது என்ன எவ்வளோ காலம் செல்லுமோ தெரியாது தானே.
இல்லை, இந்த சைக்கிள்
இருக்கட்டுங்க, எவ்வளோ காலம் செல்லுமென்று தெரியாது. என்ன தலைநகராக கொண்ட யாழ்ப்பாண அரசு ஏறத்தாழ முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகள் ஆட்சி செய்ததை பாலி, சிங்கள, தமிழ் இலக்கியங்கள், கல்வெட்டுக்கள், நாணயங்கள், ஐரோப்பியர் கால ஆவணங்கள் கூறுகின்றன. மேலும் இங்கிருந்த அரச மாளிகை, ஆலயம், படைவீரர்களின் இருப்பிடங்கள், பூங்காவனம், ஜமுனா ஏரி, நீதிமன்றம், நாற்றிசை கோவில்கள், காவலரண்கள், கோட்டைகள் பற்றியும் கூறுகின்றன. அவற்றை தற்போது நல்லூரின் சிறிய வட்டாரத்திற்குள் எஞ்சியிருக்கும் மரபுரிமை சின்னங்களும் உறுதி செய்கின்றன. ஆயிரத்தி அறுநூற்றி பத்தொன்பதில் இரண்டாம் சங்கிலி மன்னனை வெற்றி கொண்ட போர்த்துகேயராலும் பின்வந்த ஒல்லாந்தராலும் வட இலங்கையின் சுதேச கலை மரபுகள் அழிக்கப்பட்டு ஐரோப்பியர் கால கலை மரபுக்குரிய கட்டடங்கள் தோன்றின. அவற்றுள் ஒல்லாந்து நிர்வாகத்தில் பணியாற்றிய சுதேசிகளின் வாசஸ்தலங்களிலும் அக்கால இந்து ஆலயங்கள் சிலவற்றிலும் அவர்களது கலை மரபின் செல்வாக்கு ஏற்பட்டது. ஓ ஓ ஐரோப்பியரது முன்னூற்றி இருபத்தேழு ஆண்டுகால ஆட்சியின் நிர்வாக பண்பாட்டு நடவடிக்கைகளின் முக்கிய மையமாக நல்லூர் இருந்துள்ளது. இது நல்லூர் இராசதானி கால வரலாற்று நினைவுகள் தொடரவும் அதன் மரபுரிமை சின்னங்கள் புதிய கலைமறைவுடன் இணைந்து வளர்வதற்கும் காரணமாயின. அதன் ஒரு அடையாளமாகவே சங்கிலியன் தோரணவாசல் பார்க்கப்படுகிறது. இப்போ நாங்கள் பார்த்தது ரெண்டாயிரத்து பன்னிரெண்டில் தொல்லியற் திணைக்களத்தால் இச்சின்னம் யாழ்ப்பாண அரசுகால மரபுரிமை சின்னமாக பிரகடன பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. தற்போது யாழ்ப்பாண மரபுரிமை மையத்தின் நிதி பங்களிப்போடும் தொல்லியல் திணைக்கள அனுமதியுடனும் அனுசரணையுடனும் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டுள்ளது. மாவீரன் சங்கிலி என்ற சிலை இது எல்லாம் இந்த ராஜதானிகளை அடக்கித்தான் இருக்குது. இந்த இடங்கள் எல்லாம் நிறைய இடங்களில் ராஜதானிகள் என்ற பழைய கட்டடங்களினுடைய எச்சங்கள் இதுவரையும் இருந்து கொண்டிருக்குது. அப்போ அதை அதை பொறுத்தவரையில் இதிலே ஒரு சிலை அவருக்கு எழுப்பப்பட்டிருக்குது, அவரை கௌரவிக்கும் விதமாக. இதை ஆரம்பத்தில் எடுத்தவர் இதில் போர்டில் போட்டிருக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இந்த யாழ் மேயராக இருந்த துரையப்பா அவர்களினால் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டான்னு சொல்லி, அதுக்கு பிறகு பேந்தும் அதுக்கு பிறகும் தொண்ணூற்றி நாலுலையும் அது புனருத்தாரணம் செய்யப்பட்டது. ஓ வேணாம், புனருத்தாரணம் செய்யப்பட்டது. பாருங்க, இருக்கா உள்ளுக்கு போய் பார்ப்போம். இங்கே இதில் இருக்கு. நல்லூரை தலைநகராக கொண்டு யாழ்ப்பாண இராசதானியை ஆட்சி செய்த தமிழ் மன்னர் பரம்பரையில் கடைசி மன்னனான சங்கிலியனின் உயிரோவியம் ஆகிய உருவச்சிலை யாழ்ப்பாண மாநகராட்சி மன்ற கௌரவ முதல்வர் திலகம் யோகேஸ்வரி பற்குணராசா அவர்களினதும் யாழ்ப்பாண ராஜதானியின் முதன்மை கோவிலாக விளங்கிய ஸ்ரீ கைலாசநாதர் கோவிலின் குரு பரம்பரையில் வந்தவர்களினதும் அர்ப்பணிப்பின் மகிமையினால் பாரத தேச சிற்பக்கலைஞர் புருஷோத்தமன் இஷ்டபதியினரின் மீட்டுருவாக்கத்தில் இரண்டாயிரத்தி பதினொன்று ஆவணி மூன்றில் மாண்புமிகு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களால் திரைநீக்கம் செய்யப்பட்டது. பண்டை தமிழ் மன்னர் வரலாற்றின் நினைவு சின்னமாக நிலைத்திருப்பதாக. சரிதானே?
சங்கிலியன் பூங்கா.
சங்கிலியன் பூங்கா
ஓ, அது பிறகு இயக்கம் வந்து நாங்கள் கிட்டு மாமா கிட்டு இயக்கம் செய்தார கிட்ட எடுத்து நாங்கள் மாற்றப்பட்டு வந்து இல்லை இல்லை இது வந்து இயக்கம் செய்ய போலீஸ் செய்தது போலீஸ் செய்தது.
கிட்டு கிட்டு பூங்காக மாற்றப்பட்டது. ஆனால் இதுகளெல்லாம் பழமை கட்டுறாங்களோ? ஆ, இயக்கம் செய்தது.
அது பிறகு இராணுவம் இராணுவம் வந்து அழிச்சிட்டு இது அவ்வளோ சிரம சிரம கன விஜயம்
இயக்கம் பழ பழமையாக. ஆ, ஆனால் இது வந்து இராணுவத்தால் அழிக்கப்பட்டது அழிக்கப்பட்டு விட்டது நிறைய.
அழிக்கப்பட்டது.
இதில் ஜமுனா ஏரி ஒன்று இருக்காம். அதே மாதிரி பார்த்துக்கொண்டு உள்ளுக்கு பல்லு பயங்கரமாக இருட்டாக இருக்குது. கீழே எல்லாம் மிகவும் மோசமாக ஊற்றியாக கிடக்கு. அதில் போக முடியாது. இல்லாட்டி நான் உள்ளுக்கு போய் எடுத்துக்கொண்டு வருவேன்.
தோச்சிருந்தா செய்யலாம்.
ஓ, அது வேண்டாம்.
அது உள்ளுக்கெல்லாம் டாய்லெட்டு அப்படி எல்லாம் அந்த அதில் இருக்கிற கிழவன் எல்லாம்.
ஓ, வாங்க. ஜமுனா ஏரி. ஏ, இப்போ நாங்கள் வந்து பார்க்குற இடம் வந்து நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட இந்த ராசானியிலிருந்து நூறு நூற்றம்பது மீட்டர் நடந்து வந்திருப்போம், இருநூறு மீட்டர். இது வந்து ஒரு இதோட பேர் ஜமுனா ஏரி. சரியா? இந்த ஜமுனா ஏரி வந்து என்னத்துக்கு உருவாக்கப்பட்டது அல்லது எதென்று சொன்னால், இந்த ராசதானியில் உள்ள குதிரைகள் குதிரைகளை குளிப்பாட்டும் ஒரு குளம், ஏரி என்று தான் சொல்ல வேணும். அதில் இங்கே தான் வந்து எல்லாம் அவைகள் குளிப்பாட்டுவினேன். சரிதானே? அப்போ வேறு என்ன, நாங்கள் வேறு இடங்களுக்கு போய் பார்த்துக்கொண்டு காணொலியை முடிவு செய்வோம். நன்றி.